Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான நம்ம பாட்டிலாம் நமக்கு செஞ்சு கொடுத்த பொரி அரிசி உருண்டையை கொஞ்சம் வித்தியாசமாக இது கூட கொஞ்சம் பொருள்லாம் சேர்த்து சூப்பராக நம்ம பொரி அரிசி உருண்டை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாணலை ஹீட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை வந்து அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கைவிடாமல் கிண்டி இந்த அரிசியை நம்ம பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்குது. எது வேணாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம பாட்டிங்க வந்து அடிக்கடி இந்த பொரி அரிசி உருண்டை தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா இது போல் நல்லா அரிசி எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை தனியாக பிளேட்டில் கொட்டி இதை நம்ம தனியாக ஆற வச்சுக்கலாம். அடுத்து அதே வாணலில் கொஞ்சம் போல் முந்திரியும் கொஞ்சம் பாதாமும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முந்திரி பாதாமையும் நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த அரிசி கூட சத்தாக இந்த பொருள்லாம் சேர்த்து நம்ம பொரி அரிசி உருண்டை செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை எள்ளு நல்லா ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் இந்த பொரி அரிசி உருண்டை சாப்பிடும்போது. இப்போ இந்த வெள்ளை எள்ளு சேர்த்துறதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேணாம், அது வந்து பார்த்திங்கன்னா இது போல் நல்லா படபடன்னு வெடிக்கும் பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கிளறி விட்டுட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நம்ம தனியாக பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது எல்லாமே ஆறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லம் வந்து எடுத்து கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கோம்ல, அந்த கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கு. இது தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வச்சுருந்தோம்ல அதே வாணலில் இந்த வெள்ளைப்பாகை வந்து அப்படியே நம்ம வடிகட்டி இந்த வாணலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 பங்கு அளவுக்கு கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல எல்லாமே ஆறி இருக்குது. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பொட்டுக்கடலை, எள், முந்திரி, பாதாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தனியாக அரைச்சி இதை தனியாக பிளேட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசியும் நல்லா ஆறி இருக்குது. அதையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதையும் நல்லா நம்ம பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டு வந்துடலாம். இதையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் வந்து தண்ணி போட்டோம்ல, அதுவும் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அரிசியை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
போடும்போது நல்லா போட்டு போட்டு கிண்டிகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆயிருக்கு. இப்போ நம்ம கைவிடாமல் இதை நம்ம கிண்டிகிட்டே இருந்ததுன்னா இந்த கட்டிலாம் வந்து இல்லாமல் அழகாக நமக்கு வரும். நல்லா கைவிடாமல் இது போல் கிண்டி விட்டுட்டே இருக்கேன். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் வாசனைக்காக ஏலக்காய் பவுட்ரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பொட்டுக்கடலை தூள்லாம், அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு ரொம்ப ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இதை கொஞ்ச நேரம் ஆறட்டும். இது ஆறின பிறகு நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே இதை வந்து நம்ம பால் மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக இது போல் நம்ம பொரி அரிசி கூட வந்து இந்த பொருள்லாம் சேர்த்து நம்ம பொரி அரிசி உருண்டை செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், பசங்களுக்கும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இது போல் நம்ம உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த உருண்டைகளை நம்ம அப்படியே பிரட்டி எடுத்துக்கலாம். இது போல் அழகாக நம்ம பிரட்டி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சது எல்லாமே இந்த தேங்காயில் வந்து பிரட்டி இது போல் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. நம்ம இந்த பொரி அரிசி உருண்டையில் வந்து முந்திரி, பாதாம், பொட்டுக்கடலை, எள் இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.